ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் கேட்குறீங்க, பாப்பாவுடைய ஸ்கூலை காட்டுங்கக்கா, பாப்பாவுடைய படிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு நாளைக்கு தான் பாப்பாவுடைய ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தண்ணியில் கொண்டு போய் விடுவாங்களோ அந்த மாதிரி இங்கே விட மாட்டாங்க. ரொம்ப கிராண்டாக அதை வந்து இங்கே பண்ணுவாங்க. அது வந்து எல்லார் ஊர்லேயும் ஒன்று போல் வைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி தண்ணிக்கு கொண்டுட்டு போவாங்க. நேற்றுக்கு தான் நம்ம பக்கத்து ஊருக்காரங்க கொண்டுட்டு வந்தாங்க. இன்றைக்கி நம்ம வந்து அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே ஒடிசாவில் எந்த மாதிரி அவங்க வந்து அதை வந்து பண்ணுறாங்க ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். அதனால் இங்கே ஸ்கூல் எதுவுமே இப்போ ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சாமி வச்சுருக்குறாங்களோ எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தான் இங்கே ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பாப்பாவுடைய ஸ்கூலும் எந்த எப்படி இருக்கும் அப்படிங்கிற, பாப்பா படிக்கிற ஸ்கூல் வந்து ஹை ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாகவே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். பாப்பாடி ஸ்கூல் இன்னும் திறக்கலை, திறந்ததுக்கப்புறமேட்டி சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, சிஸ்டர் பாப்பா தமிழ் பேசுவாளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. ரெண்டு பாப்பாவுமே என்ன மாதிரி தான், நான் எப்படி தமிழ் பேசுகிறேனோ அதே மாதிரி ரெண்டு பாப்பாவுமே தமிழ் பேசுவாங்க. நான் எந்த அளவுக்கு ஒடியா பேசுவேனோ ரெண்டு பாப்பாவும் என்னை விட அதிகமாகவே ஒடியா பேசுவாங்க. பாப்பா சின்ன வயசுலேருந்தே ஒடியா கற்றுக்கிட்டது கிடையாது. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக இங்கே வந்து ஆட்களோடு சேர்ந்து பேசுகிறதுல தான் அவள் பழகிக்கிட்டா. பாப்பாவுமே ஒடியா பாஷை ரொம்ப நல்லா பேசுவாள், தமிழுமே ரொம்ப நல்லா பேசுவாள். அதேமாரி கூடி சீக்கிரம் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ தான் மழை டைம், இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்கிட்ட மழை பெய்யும். அதுக்கப்புறம் மழைலாம் நின்றும். அதுக்கப்புறமேட்டு அவங்கக்கிட்ட வித்தியாசமான வீடியோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு பக்கத்து ஊர்லேருந்து விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டுட்டு வந்திருந்தாங்க, அது இங்கே எப்படிலாம் பண்ணுறாங்கங்கிறதான். நமக்கு வந்து இன்னும் கொண்டுட்டு போகலை. நமக்கு வந்து நாலாம் தேதி தான் நமக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்குறாங்க. ஏன்னா எல்லாருமே முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு ஆல்ரெடி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கே சொல்லியிருந்திருப்பேன், நமக்கு ஏன் சிம்பிளாக பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டாக பண்ணணும்னு சொல்லி அவங்க வச்சுருந்ததுனால தமிழ்நாட்டிலேருந்து பணம் கொடுக்குறதுக்குமே ஆட்கள் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டில் வேலை பார்த்த பசங்க எல்லாருமேவும் நேற்றைக்கு தான் அமௌண்ட் போட்டு விட்ருக்குறாங்க. நேற்றுக்கு சேலரி வாங்கி நேற்றுக்கு தான் போட்டு விட்ருப்பாங்க போல் இருக்குது. இல்லை யார் யாருக்கிட்டே கடனை வாங்கி இந்த மாதிரி அட்வான்ஸ் வாங்கிலாம் போட்டு விட்ருக்காங்க. அதனால் நாலாந்தேதி தான் நமக்கு கன்ஃபார்ம். நாலாந்தேதி அன்றைக்கி நம்ம ஊர் சாமி எப்படி போகுங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். இது வந்து பக்கத்து ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்திருந்தாங்க, அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நிறையா சிஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தீங்க, சிஸ்டர் உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து வீடு வந்து நீட்டாகவே இல்லை, அதனால தான் பாப்பாக்கெலாம் உடம்பு சரியில்லை, பிள்ளைங்களை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரியுது ஃப்ரெண்ட்ஸ், வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, நமக்கு சுற்றி வரையில் இருக்கிற இடமும் நமக்கு வந்து சுத்தமாக இருக்கணும். இங்கே வந்து மழை டைம் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும், எந்த இடத்தையுமே நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. நம்ம வீட்டு பக்கத்துலையுமே தண்ணி போகிறதுக்குமே இடம் இல்லை, அங்கங்கே தண்ணி தேங்கி கிடக்குது. அது ரொம்ப நாளாக கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் ஒரு ரெண்டு வருஷங்கிட்ட. இப்போ தான் கான் போடுறதுக்கு அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த லைன் ஃபுல்லுமே கான் போட்டாங்க. நம்ம ஊர் இந்த பக்கம் அங்கிட்டிருந்து வரதில்ல, லாஸ்ட்டில் வர்றதுங்கனால இங்கே வந்து கான் போடுறதுக்கு இப்போ தான் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதையுமே நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே நான் உங்கள்கிட்ட தெளிவாக இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ தான் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு நைட்டு ஒரு எட்டு எட்டரை மணி இருக்கும். இங்கே நிறையா மரம் செடி இருக்கிறதுனால அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாமே அவங்க கொண்டுட்டு வருவாங்களா, அதனால் எப்படி டான்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு முன்னாடியேவும் ஒரு ரெண்டு மூணு பாட்டுக்கிட்ட அவங்க வந்து டான்ஸ் பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து வீடியோ எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து டிஜே சவுண்டு வந்து ரொம்ப எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் யாருக்கு இருக்கோ அவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ப்ரெஷர் உள்ளவங்க, தலைவலி இருக்கிறவங்க இந்த மைக்குக்கிட்ட யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா அதோட சவுண்டு வந்து அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நேற்றுக்கு ஏற்கனவே காலையிலேயே நான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லும்போது சொல்லியிருந்திருப்பேன் எனக்கு கொஞ்சம் தலைவலின்னு. இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் இவங்க வந்து பக்கத்து ஊர்லேருந்து வந்தவங்க. இவங்க வந்து எல்லாம் நம்ம தெருவு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு தெருவு இருக்குது. இது எல்லாமே சுற்றி அதுக்கப்புறம் பஜார் போவாங்க. நான் மார்க்கெட்லாம் போவோம் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் தண்ணியில் கொண்டு போய் போடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் எப்படிங்கிறது எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இங்கே ஒடிசாவில் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க வந்து பக்கத்து தெருவுலேருந்து வந்தவங்களா. ரெண்டாவது நேற்றுக்கு வீடியோ எடுக்கிறதுக்குமே யாருமே கிடையாது. இவ்வளோ கூட்டத்தில் பாப்பாவாலையுமே வீடியோ எடுக்க முடியாது. வேறு யாரையாச்சும் வீடியோ எடுக்க சொன்னோம் அப்படின்னா அவங்க எப்படி எடுப்பாங்கங்கிறது எனக்கு தெரியாது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி நானே எந்திரிச்சு வந்து உங்கள்கிட்ட உங்களுக்கு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணுங்கிறக்காண்டி பண்ணேன்னா எனக்கு அந்த சவுண்டுனாலேயோ என்னமோ தெரில, இன்னைக்கு காலையில் என்னால் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. நான் உங்கள்கிட்ட வீடியோவில் பேசும்போதே பார்த்துருந்துருப்பீங்க என்னுடைய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து எல்லாமே இங்கே வந்து இவங்க பக்கத்தூர்லேருந்து வந்தவங்க. இவங்க வந்து ஒன்று போல் ட்ரெஸ் எடுத்துருக்குறாங்க. ஆனால் இவங்க முன்னாடியே டான்ஸ் வந்து பழகுனாங்களா என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரில. ஆனால் இது வந்து போட்டி வைப்பாங்க. போன வருஷம் நம்ம நல்லா கிராண்டாக பண்ணணும்னு சொல்லி எல்லா பக்கமே அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கிற போது நாங்கள் அப்படியே சிம்பிளாக, அதாவது அப்படியே தூக்கி கொண்டு போய் தண்ணியில் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா இங்கே இங்கே ஒரு இங்கே ஊரில் ஒருத்தங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனாலுமேவும் எந்த ஃபங்க்ஷனுமே நடத்த மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நம்மளுடைய ஊர் வந்து ஒரு கிராமம், அந்த மாதிரி யாருமே நடத்த மாட்டாங்க. இங்கேயுமே எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க போய் ஹெல்ப் பண்ணுற பழக்க வழக்கங்கள் எல்லாமே இங்கே உண்டு. அதனால் இவங்க வந்து பக்கத்து ஊர்லேருந்து இந்த மாதிரி நைட்டு ஒரு, அதாவது போரா ஜாதி அப்படிம்பாங்க, அதாவது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, கல்யாணம் சிம்பிளாக நடந்தாலுமேவும் அவங்களுமே இந்த மாதிரி டிஜே போட்டு வருவாங்க. இது வந்து இங்கே காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. நைட்டு ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு கூட போரஜாதி, அதாவது மாப்பிள்ளை அழைச்சி வரும்போது நம்ம தெருவுக்குள்ளே வந்தாலுமேவும் எவ்வளோ ஒரு பெரிய சவுண்டு வரும் தெரியுங்களா. அதை பார்க்குறதுக்குனேவும் சின்ன குழந்தைங்கள முத கொண்டு எழுப்பி, இப்படி கிராமம் தானே நம்ம ஊர், அதில் வந்து வெளியே கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு எல்லாருமேவும் பார்க்க சொல்லுவாங்க. டான்ஸ் எல்லாமே எப்படி இருக்குங்கிறத சொல்ல மறந்துடாதீங்க. இங்கே தீபாவளிக்காக இது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக வேண்டி எடுத்தது. அதுக்கப்புறமேட்டி கல்யாணத்துக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க.
இது எல்லாத்தையும் விட ரொம்ப கிராண்டாக பண்ணுறது எதுக்குன்னா தீபாவளிக்கு. நம்ம தமிழ்நாட்டிலலாம் நம்ம வந்து தீபாவளிக்கு வெடி போட்டு செஞ்சு நம்ம அந்த மாதிரி பலகாரம்லாம் செஞ்சு கொண்டாடுவோம். இங்கே பஜாருக்குள்ளே மொத்தமாக வந்து எல்லார்ட்டையும் பணம் வந்து வசூல் பிடிச்சிட்டு போவாங்க. பஜாருக்குள்ளே பெரிய பெரிய டிஜே வரும், நிறைய டிஃப்ரெண்ட்டான பொம்மை, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இது கொண்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து நம்மக்கிட்ட காட்டுவாங்க. அதையுமே பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் எல்லாருமே இங்கேருந்து மெனக்கிட்டு கிளம்பி போவோம். அதையுமே இந்த வருஷம் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இவங்களுடைய டான்ஸ் எப்படி இருந்துச்சு, இவங்க பண்ணுற கல்ச்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத எனக்கு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பக்கத்தில் பசங்க ஆடுறாங்களா, அந்த பக்கத்தில் ஓரளவு கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களும் அந்த பக்கத்தில் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வர்ற ஞாயிற்றுக்கிழமையுமே இங்கே ஒரு ஃபங்க்ஷன், அதையுமே நீங்கள் மற பார்க்க மறந்துடாதீங்க. ஏன்னா அது வெறும் லேடிஸ் மட்டும் ஆடி வருவாங்க. அந்த கல்ச்சரையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்கும், திங்கக்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். நம்ம ஊர்லேருந்து போகும், அவங்க ஊர்லேருந்து வரும். இது வந்து டிஜேயில் வந்து சும்மா செல்லில் வைக்கிற பாட்டோ அந்த மாதிரி கிடையாது. இவங்க பாடுறதுக்குன்னு சொல்லி ஆள் கூட்டிகிட்டு வருவாங்க. அதாவது ஒரே பாட்டில் லேடிஸ் மட்டும் பாடுவாங்க, ஜென்ஸும் சேர்ந்து பாடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால லேடிஸ் ரெண்டு பேரும் ஜென்ஸ் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க இந்த வருஷம். அவங்க இவங்க பாட பாட அங்கே முன்னாடி மைக்கில் பெரிய டிஜேயில் சவுண்டு கேட்கும், பசங்க எல்லாருமே ஆடி ஆடி கொண்டுட்டு போவாங்க. இங்கே இது போகிறது வந்து ட்ரை சைக்கிள் சரிங்களா. அதுக்கு மேலே இப்படி நல்லா டெக்கரேஷன் பண்ணி போவாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு கல்யாணம் வந்தாலுமே இந்த மாதிரி பண்ணி வருவாங்க. அதுவுமே டெக்கரேஷன் இருக்கும். ஒரு வண்டியிலேருந்து இன்னொரு வண்டிக்கு கயிறு வந்து கட்டி விட்ருப்பாங்க. ஒரு வண்டி முன்னாடி இழுத்தோடனே இன்னொரு வண்டி பின்னாடியே போகும். எப்போ வண்டி நிற்குமோ வண்டி ஓட்டுறவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டுட்டு போகிறதா இருக்கட்டும், மேரேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படி இல்லை அப்படின்னா தீபாவளி இந்த மாதிரி இதெல்லாம் எங்கள் ஊரில் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் ஏதாச்சும் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் ஊர்லேருந்து போகிறது எப்படி போகுங்கிறதையும் நாலாம் தேதி அன்னைக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து சுத்தமாகவே இல்லைன்னு. நீங்கள் சொன்னது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுடைய ஊர் வந்து ஒரு கிராமம். அதுக்கப்புறமேட்டி தண்ணி போகிறதுக்குமே எங்களுக்கு கொஞ்சம் வந்து இடம் வசதி இல்லாமல் இருந்துச்சு. கால்வாய் கட்டுறதுக்கு அவங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துமேவும் எல்லாருமே ரோட்டுக்கு மேலே அந்த மாதிரி வீடு வாசல் எல்லாமே கட்டிகிட்டு இருந்ததுனால, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். இது வந்து என்னுடைய ரெண்டாவது மாமனார், அதாவது என் மாமனாருடைய தம்பி. அவங்கள உங்களோட வீடியோவில் காட்டணும்னு நினைக்கும் போதெல்லாம் அவங்க வேலைக்கு போயிடறாங்களா, அதனால் என்னால் காட்ட முடியல. இந்த மாதிரி இங்கே காட்டணும்னு சொல்லி நாங்கள் கட்டணும்னு சொல்லி இவங்க நினச்சும் போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு தடங்கல் வர்றதுனால அவங்க கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு கட்டி கொடுக்குறதுக்கு அவங்களால முடியலை.
இந்த வருஷம் மழை நேரம் முடியறதுக்குள்ளே எங்களுக்கு கெட்டித்தாங்கன்னு சொல்லி கேட்டோம். அவங்களால இல்லை முடியாது, மழை நேரம் கொஞ்சம் கம்மியானதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு கட்டிட்டு தாரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த லைன் வரைக்கும் நேற்றுக்கு வரைக்கும் நடந்த வேலை. இன்றைக்கி நம்ம தெருவில் தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு நாலஞ்சு நாளுக்குள்ளே வேலை எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்த வருஷம் இந்த இடத்தெல்லாம் பார்க்குறதுக்கு மழை டயத்தில் உங்களுக்கு நல்லா கிளியர் பண்ணிடுவோம். அதுக்குள்ளே நாங்கள் நீங்கள் சொன்ன எங்களுடைய எங்கள் பாப்பா மேலேயா இருக்கட்டும், எங்கள் மேலே உள்ள அக்கறையில் நீங்கள் சொன்னதுக்காக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே செடி எதுவுமே நட்டையே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். மழை அதிகமாக இருக்கிறனால ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாத செடி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துருது. அதுதான் ரொம்ப ப்ராப்ளமேவும். இந் இந்த வீடியோவை எதனால் காட்டுறேன் அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு லேடிஸ் எல்லாருமே ஆடி போகிற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு. இது வந்து அஞ்சு வாரம் அதாவது சாப்பிடாம விரதம் இருந்து நடத்துவாங்க சின்ன பிள்ளைங்க எல்லாருமேவும். இன்றைக்கி வந்து நாலாவது வாரம். காலையிலேயே பூ பறிக்கிறதுக்காண்டி போயிருந்தாங்களா, நான் தூங்கிட்டேன். பாப்பா வந்து பூ பறிக்க போகும்போது வீடியோ எடுக்கணும்னு சொல்லி சொல்லி என்னுடைய செல்லை கொண்டுட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்து, அம்மா இதை எல்லாருக்கிட்டையும் காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். இது ஒரு குளம், ஆனால் இது அல்லி பூவா இல்லைன்னா தாமரை பூவாங்கிறது எனக்கு தெரில. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா தான் அதோட பிங்க் கலரேவும் தெரியும். உங்ககிட்ட ஷேர் பண்ண சொன்னால் அதான்.
இன்றைக்குள்ள வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.